அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வாணிபம் அப்படின்னு சொல்கிற ஒரு டாபிக் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். யூனிட் நைனில் ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ்லாம் நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து வர்த்தகம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பொருட்களோட பரிமாற்றம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அதோட சேவையும் சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம் வர்த்தகம் அப்படின்னு சொல்லிட்டு. வர்த்தகம் அப்படின்றது ரெண்டு வகையில் நம்ம சொல்லலாம். ஒன்று உள்நாட்டு வர்த்தகம், ரெண்டாவது வெளிநாட்டு வர்த்தகம் அப்படின்னு. உள்நாட்டு வர்த்தகம் அப்படின்றது ஒரு நாட்டோட உள்பகுதியிலே மேற்கொள்ளப்படுறது தான் வந்து உள்நாட்டு வணிகம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தாய் நிலம் வணிகம் இந்தியாக்குள்ளேயே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து முக்கியமாக என்னெல்லாம் வேணும்னா ரோடு, ரயில், இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா, ட்ரெயின் வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த வணிகம் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வணிகத்தை பார்க்கும் பொழுது தேசிய செலாவணி அப்படின்றது உபயோகப்படுத்துகிறாங்க. அதுவே வெளிநாட்டு வர்த்தகம் அப்படின்றதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? வான்வழி போக்குவரத்தும் நீர்வழி போக்குவரத்தும் அதிகமாக தேவைப்படுது. தமிழ்நாட்டில் வர்த்தகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளுக்கு நிறைய வியாபார சங்கங்களும் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களும் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இருக்கு. சரியா? ஒரு ஒரு வியாபார சங்கமும் பயனாளிகளால தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள உறுப்பினர்களை கொண்டு நிர்வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உறுப்பினர்கள் அவங்களுக்குள்ள ஒருத்தரை தலைவராகவும் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. சரியா? தமிழ்நாட்டுல இருபத்தி ஒரு வியாபார சங்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது விற்பனை மையங்கள். விற்பனை மையங்களை நம்ம மூணு வகையா பிரிக்கிறோம். முதன்மை விற்பனை கூடங்கள், இரண்டாம் விற்பனை கூடங்கள், முறைப்படுத்தப்படாத விற்பனை கூடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இதுல முக்கியமான ஏற்றுமதி பொருட்கள் நம்மளோட தமிழ்நாட்டுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏற்றுமதி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் துணி வகைகள், ஆயத்த ஆடைகள், ரெடிமேட் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் கிளாத்து. அடுத்து மருந்து மற்றும் மருத்துவ பொருட்கள், ரசாயன பொருட்கள். அடுத்தது தோல் மற்றும் தோல் பொருட்கள், இயந்திர பொருட்கள், டீசல் வகைகள், தாதுக்கள், கனிமங்கள், மென்பொருள் மற்றும் மின்னணு பொருட்கள், இது எல்லாமே ஏற்றுமதி செய்கிறோம். அதுவே இறக்குமதி அப்படின்னு பார்க்கும்பொழுது எரிபொருள், தாதுக்கள் மற்றும் எண்ணெய். சரியா? அடுத்தது மின்சார இயந்திர கருவிகள், அதோட உதிரி பாகங்கள். அடுத்து இரும்பு, எஃகு, அதுக்கான பொருட்கள், இயற்கை மற்றும் செயற்கை முத்துக்கள், தாவர ரசாயன பொருட்கள், பிளாஸ்டிக் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள், இதெல்லாம் வந்து இறக்குமதி செய்கிறோம். சரியா? ஈரோடு மாவட்டத்துல தான் அதிகப்படியான விற்பனை கூடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி நாலு முறைப்படுத்தப்பட்ட விற்பனை கூடங்கள் இருக்கான். சரியா? அடுத்தது உழவர் சந்தை பத்தி பார்க்கலாம். விவசாய பொருட்கள் நேரடியா விற்பனை செய்யறதுக்காக இடைத்தரகர்கள்லாம் இல்லாம விவசாயம் செய்யறவங்களே வந்து வித்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாங்குறவங்களுக்கும் லாபம், விற்கிற விவசாயிகளுக்கும் லாபம் அப்படின்றத நோக்கமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முதல் முதல்ல மதுரையில உழவர் சந்தை திட்டம் அறிமுகப்படுத்தினாங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி மூணு உழவர் சந்தைகள் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டம் மூலமாக ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு விவசாய உற்பத்தியாளர்கள் உற்பத்தி செய்கிறாங்க. நுகர்வோர்கள்னு பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு பேர் வந்து விநியோகத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது தமிழ்நாடு கூட்டுறவு பட்டு உற்பத்தியாளர் சங்கம் காஞ்சிபுரத்தை தலைமையிடமாக கொண்டு இது செயல்படுது. இது பட்டு நூல், கச்சா பட்டை இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி கைத்தறி மற்றும் கூட்டுறவு முறையில் இந்த திட்டம் வந்து செயல்படுது. சாரி, அந்த கூ சங்கம் வந்து இருக்கு. சரியா? தொழில் கூட்டுறவு சங்கம் அப்படின்னும் பொழுது தமிழ்நாடு அரசோட தொழில் மற்றும் வணிகத்துறையோட ஒரு அங்கமாக இருக்கிறாங்க. கிராமத்தில் இருக்க தொழில் முனைவோருக்கும் கைவினைஞர்களோட கூட்டுறவு சங்கங்களுக்கும் தேவையான விற்பனை வசதிகளை இந்த தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு சங்கம் செய்கிறாங்க. அடுத்தது சிப்காட், தமிழ்நாட்டோட மாநில தொழில் வளர்ச்சி கழகம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க சிப்காட்டை. சிப்காட்டுக்கு விரிவாக்கம் அப்படின்னு பார்க்கும்போது state இண்டஸ்ட்ரிய industries promotion corporation of Tamil Nadu அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? தொழில் வளர்ச்சிக்கும் விற்பனை ஊக்குவிக்கும் வகையில் தொழில் மையங்களையும் பூங்காக்களையும் அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வர்த்தகம் அப்படின்றது வளர்ச்சியை ஊக்குவிக்கிற ஒரு இயந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாபிக் பார்க்கலாம். Thank you.